அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவில் இருந்து நாஞ்சில் சம்பத் விலகுவதாக சமீபத்தில் செய்திகள் வந்தன. ஆனால் அதனை நாஞ்சில் சம்பத் மருத்துவமனையில் இருந்தே மறுத்தார். இந்நிலையில் நாஞ்சில் சம்பத் பேட்டி ஒன்று வாட்ஸ்அப்பில் வலம் வருகிறது. அதில் ஜெயலலிதா இல்லாத இந்த வெற்றிடத்தை சூன்யமாக பார்க்கிறேன். அவரின் வெற்றிடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஜெயலலிதாவின் மரணத்தில் அவிழ்க்கப்பட முடியாத பல மர்மங்கள் இருப்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். எழுபத்தைந்து நாட்கள் மருத்துவமனையில் இருந்தபோது அம்மாவை யார் பார்த்தார்கள் என்ற விபரங்கள் கூட தெரியவில்லை. மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்னால் உடல் பரிசோதனைக்கு என அவரை மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. நீர்ச்சத்து குறைவு, காய்ச்சல் என அனுமதிக்கப்பட்ட ஒருவருக்கு படிப்படியாக நோய் வந்தது என்று அடுக்கிக் கொண்டே போனார்கள். அதன் பிறகு தன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்கிறார், வழக்கமான உணவை எடுத்துக் கொள்கிறார் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் திடீரென அம்மா இந்த நிலைக்கு ஏன் ஆளானார் என்பது குறித்து சாதாரண பொதுமக்களுக்கு எழுகின்ற கேள்விகள் எனக்குள்ளும் எழுகின்றன. சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சசிகலா புஷ்பா வழக்கு போட்டிருப்பதன் மூலம் உண்மைகள் வருமானால் எனக்கு மகிழ்ச்சிதான் என்பது போன்ற தகவல்கள் அந்த ஆடியோவில் உள்ளது. இது தற்போது வைரலாக பரவி வருகிறது. நன்றி.